ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே எல்லோரும் பேக்கப் ஆகணும்னு வீட்டுக்கு பிறகு இருந்தாங்க. காமெடி நடிகர் யோகி பாபு அவர்கள் அந்த கிரிக்கெட்டு விளையாடுற அந்த மைதானத்தில் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த கிரிக்கெட் பேட்டை வாங்கி பயங்கரமாக விளையாட ஆரம்பித்தார். அந்த விளையாட்டை பார்த்திங்கன்னா பயங்கரமாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி அந்த ஷூட்டிங்கில் உள்ள மொத்த கேமராமேன்லேருந்து மொத்த பேரும் அங்கங்கே பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அவர் அடிக்கிற ஒவ்வொரு பாலும் பயங்கரமாக இருக்கும். அவர் ஒரு சென்னை சூப்பர் கிங்கில் இறங்கி வந்தாங்கன்னா கூட சூப்பராக விளையாடுவார். அந்த மாதிரி ஒரு பேட்ஸ், அவரோட ஸ்டைலெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸ்ட்ரோக் வைக்கிறதுலேருந்து சிக்ஸ் அடிக்கிறதுலேருந்து பயங்கரமாக அடிப்பார். பயங்கரமான ஒரு கிரிக்கெட் பிளேயரை நாங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மிகப்பெரிய ஒரு பிளேயரு, பயங்கரமான ஒரு அடைக்கலமாக இருந்து அந்த விளையாட்டை விளையாடி எங்களை எல்லோரும் சந்தோஷப்படுத்தினார். ஒவ்வொரு பாலும் சிக்ஸு அப்படின்னு பறந்துச்சு. மாற்றி மாற்றி பவுலிங் போட்டாங்க.